அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் மத்திய Modi அரசு நாடு முழுவதும் அமல்படுத்தியுள்ள குடியுரிமை திருத்த சட்டத்தை தாங்கள் எதிர்ப்பதாகவும் தமிழகத்தில் அதனை அமல்படுத்த மாட்டோம் என்றும் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார் முதல்வர் MK Stalin.
பொருளாதார மந்த நிலை, வேலையில்லா திண்டாட்டம்னு பல பிரச்சனைகளால மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஏமாற்றத்தையும் குமுறலையும் திசை திருப்புறதுக்காகவே இந்த சட்ட திருத்தத்தை கையில் எடுத்திருக்காங்க. இதுல அகதிகளாக வர எல்லாருக்குமே குடியுரிமை வழங்கப்படுதுன்னு சொல்லியிருந்தா நாம எதிர்க்க போறதில்லை. சிறுபான்மையினரான இஸ்லாமிய மக்களை மட்டும் புறக்கணிக்கிற வகையில ஓர வஞ்சனையான மதத்தின் பேரால மக்களை பிளவுபடுத்துற சட்டமா அதை பாஜக மாத்துறாங்க. அதுக்கு அதிமுக பக்கபலமா இருக்காங்க. அதனாலதான் எதிர்க்கிறோம். இந்திய அரசியல் சட்டம் இந்த நாட்டு அரசை மதசார்பற்ற அரசுன்னு சொல்லுது. அதன்படி மத அடிப்படையில் எந்த ஒரு சட்டத்தையும் இங்கே கொண்டு வர முடியாது. ஆனா பாஜக அதைத்தான் செய்யுது.
இவர் மட்டுமல்ல, இவரைப் போலவே மேற்கு வங்க முதல்வர் Mamata banerjee, கேரள முதல்வர் Pinarayi Vijayan போன்றோரும் கூட தங்கள் மாநிலங்களில் குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் இது குறித்து பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் amit shah, குடியுரிமை திருத்த சட்டத்தை வாபஸ் பெறும் பேச்சுக்கே இடமில்லை. எதிர்க்கட்சியினர் எல்லாவற்றையும் அரசியலாக பார்க்கின்றனர். எதிர்க்கட்சியினர் வாக்குறுதிகளை மட்டுமே கொடுப்பார்கள், ஆனால் நிறைவேற்ற மாட்டார்கள். பிரதமர் Modi அளித்த ஒவ்வொரு வாக்குறுதியும் முழுமையாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஓட்டு வங்கி அரசியலுக்காக எதிர்க்கட்சியினர் இதனை பயன்படுத்துகின்றனர். குடியுரிமை திருத்த சட்டம் என்பது எந்த ஒரு குடிமகனின் உரிமையையும் பறிக்காது. மாறாக இது குடியுரிமை வழங்க வழி செய்கிறது. நாட்டின் குடியுரிமையை உறுதி செய்வது நமது இறையாண்மைக்கான உரிமை. இந்த விவகாரத்தில் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். குடியுரிமை திருத்த சட்டத்தை கண்டு சிறுபான்மையினர் அஞ்ச வேண்டாம் என நானே பலமுறை கூறியிருக்கிறேன். குடியுரிமை திருத்த சட்டம் குறித்து 2019ஆம் ஆண்டு தேர்தலின் போது அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றியுள்ளோம். கொரோனா தொற்று காரணமாகவே குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துவதில் காலதாமதம் ஏற்பட்டது. குடியுரிமை திருத்த சட்டம் முழுக்க முழுக்க மத்திய அரசின் அதிகார வரம்பிற்கு உட்பட்டது. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை குடியுரிமை திருத்த சட்டம் அமலாவது உறுதி என தெரிவித்துள்ளார். அதெல்லாம் சரி amit shah அவர்களே, இவர்களுக்கு இவ்வளவு நீண்ட விளக்கமெல்லாம் தேவையில்லை. குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்த மாட்டேன் என கூறும் மாநிலங்களை டிஸ்மிஸ் செய்ய சட்டத்தில் வழிவகை இருக்கிறது என்று மட்டும் சொல்லி பாருங்கள். அனைத்து வாய்ச்சொல் வீர மாநிலங்களும் தொடை நடுங்கி வாயை மூடிக்கொள்ளும். நன்றி.